குளிர்காலத்தில் காக்கா குருவியின் கஷ்டங்கள். ஒரு காட்டுல காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. காக்கா அந்த ஊர்ல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல லக்கேஜ தூக்குற வேலையை தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தினமும் அப்படி சம்பாதிக்கிற பணத்துல தான் காக்கா வீட்டை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. குருவி வீட்ல இருந்து பசங்களையும் வீட்டையும் பாத்துக்குச்சு. அவங்க இருக்கிறது வாடகை வீடுன்றதுனால மாசத்துல வாடகை பணமும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்கா வேலை எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சு வீட்டுக்கு போகும்போது அன்னைக்கு இரவு, என்ன பசங்க தூங்கிட்டாங்களா? அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு கொடுத்தியா? அவங்க சாப்பிட்டுட்டாங்கங்க. நீங்க என்ன இன்னைக்கு ரொம்ப சோர்வடைஞ்ச மாதிரி தெரியுது, வேலை நிறைய இருந்துச்சா? ஆமா, இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு நிறைய பயணிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால லக்கேஜ கொஞ்சம் அதிகமா தான் நான் தூக்குறேன். அதனாலதான் உடம்பு ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கு. பரவாயில்ல, காலையில எழுந்திருக்கும் போது எல்லாமே சரியாயிடும். நீ ஒன்னும் கவலைப்படாத. அது இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். அப்படியா? என்ன விஷயம் அது? சொல்லணும், ஆனா இப்ப சொல்லல, நான் காலையில பேசுறேன். வேணாம் வேணாம், காலையில அவசர அவசரமா கிளம்பிக்கிட்டு இருப்ப. இப்பவே சொல்லு, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? நம்ம வீட்டு ஓனர் உடனே இந்த வீட்டை காலி பண்ணி போங்கன்னு சொல்லிட்டாரு. நம்ம வாடகை கொடுத்து ஆறு மாசம் ஆயிடுச்சுல்ல, அதனால கோவத்துல அப்படி சொன்னாரு போல. நான் அவரை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா நான் எவ்வளவு சொன்னாலும் அவர் கேட்டுக்க மாட்டேங்கிறாரு. உடனே வீட்டை காலி பண்ணி போங்கன்னு சொல்லிட்டாரு. இப்படி திடீர்னு வீட்டை காலி பண்ணிட்டு போங்கன்னு சொன்னா எங்க போறதா? சரி, நான் அவர்கிட்ட பேசுறேன். நாளைக்கு போய் நீங்க பேசிடுங்க. வீட்டுக்கு வந்து தினமும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பசங்களும் அவரை பார்த்தாலே ரொம்ப பயப்படுறாங்க. அவன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது குளிர்காலம், இப்போ வீடு காலி பண்ண சொல்றானே, அவனுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? இந்த வீட்ல குழந்தைங்க இருக்கிறது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவன் இப்படியெல்லாம் பேசுறானா? நாளைக்கு அவனை போய் பார்த்து நான் பேசிடுறேன். வேணாங்க, அவரை ஏதாவது சொல்லிட போறீங்க. அவர்கிட்ட கொஞ்சம் அமைதியாவே பேசுங்க. இது குளிர்காலம் இல்லையா? இப்போதைக்கு நம்ம அமைதியா இருக்கணும். இல்லனா குளிர்காலத்துல நம்ம என்ன பண்றது? குளிர் வேற ரொம்ப அதிகமா இருக்கு. வெயில் காலம் வந்ததுக்கு அப்புறமா வீட்டை மாத்தலாம். அது வரைக்கும் எப்படியாவது நம்ம இங்கே இருக்கிற மாதிரி வழி பாருங்க. அவனை திட்டாம அவன்கிட்ட கெஞ்சி கேட்கணும், அவ்வளவுதானே? சரி, அதையும் செஞ்சு தொலைகிறேன். அப்படி காக்காவும் குருவியும் அன்னைக்கு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா காக்கா அதோட வீட்டு ஓனரான புறா கிட்ட போச்சு. வழியில ஓனர் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு காக்கா கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டும் போச்சு. அப்படி புறாவோட வீட போய் சேர்ந்துச்சு. புறா சோஃபால உக்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா மெதுவா பக்கத்துல போய் அடக்கமா இருக்கிற மாதிரி நடிச்சுது. Sir, sir.
நீயா? வாயா வா. பிறந்த வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டிக்காக கூட நான் இப்படி என்னைக்குமே காத்துக்கிட்டு இருந்ததில்ல. ஆனா உனக்காக தான் ரொம்பவே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். உன் வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணலனா நீ தான் வரமாட்டியே. என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? ஆறு மாசமா வாடகை பணம் கொடுக்கல, வந்து ஒரு பதிலையும் சொல்லல. வீட்டுக்கு வந்து சண்டை போட்டதுனால தான் வந்திருக்க. சரி சரி, இப்போ அது வந்தியே, எங்க என்னோட ஆறு மாசத்து வாடகை பணம்? சார், அது வந்து நான் பணத்தை எடுத்துட்டு வரல சார். ஓ, வீட்ல உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கியா? சரி சரி, அப்புறமா அந்த பக்கமா போகும்போது நானே போய் வாங்கிக்கிறேன். அது இல்லை சார், வீட்ல என் பொண்டாட்டிக்கிட்ட காசு கொடுத்து வைக்கல. ஆ, இன்னொரு ரெண்டு மாசம் நீங்க அவகாசம் கொடுத்தீங்கன்னா மொத்தமா எட்டு மாசத்தோட வாடகை பணத்தை நான் உங்களுக்கு எப்படியாச்சும் கொடுத்துடுறேன். நீ என்னப்பா என் வீட்டு மருமவனா? உனக்கு நான் இலவசமா என் வீட்டை கொடுக்கறதுக்கு? இங்க பாரு, என் பொண்டாட்டி பேச்சே நான் கேட்க மாட்டேன். நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும்? உனக்கு ரெண்டு நாள் அவகாசம் கொடுக்குறேன். பேசாம பொட்டி படிக்க எல்லாத்தையுமே கட்டிட்டு ஓடி போயிடு. சார் சார் கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க சார். இது குளிர்காலம், எனக்கு பசங்களும் இருக்காங்க. இந்த நேரத்துல திடீர்னு போக சொன்னா நான் உங்களை கூட்டிக்கிட்டு எங்க சார் போக முடியும்? குளிர்காலமா இருந்தா என்னய்யா பண்ண சொல்ற? இப்ப குளிர் எடுக்குது குளிர்காலம்னு சொல்ற, நாளைக்கு புலி வருது புலிகாலம்னு சொல்லுவ. இப்படியே ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி என் வீட்டுல அப்படியே இருக்கலான்னு பாக்குறியா? இந்த பேச்செல்லாம் இங்க வேணாம். நீங்க காலி பண்ணி தான் ஆகணும். நீங்களாவே வீட்டை காலி பண்றீங்களா, இல்ல நானே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்பவா? மரியாதையா ரெண்டு நாள்ல வீட்டை காலி பண்ணி போயிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரி, கிளம்பு. அப்படி புறா சொன்னதை கேட்டு காக்கா ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அதே கவலையில வேலைக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போச்சு. அப்படி கவலையா இருக்கிற காக்காவை அந்த ஸ்டேஷன் மாஸ்டரான கிளி கவனிச்சுது. என்னப்பா என்னைக்குமே சுறுசுறுப்பா இருப்ப, இன்னைக்கு இப்படி இருக்க, என்னாச்சு உனக்கு? ஏதாவது பிரச்சனையா? ஆமா சார், நான் இருக்கிறது வாடகை வீடு. இங்க வர வருமானம் எனக்கு பத்த மாட்டேங்குது. நான் வாடகை கட்டியே ஆறு மாசம் ஆச்சு. இப்போ வீட்டு ஓனரு என்ன வீடை காலி பண்ண சொல்லி சொல்றாரு. சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியல. அதுதான் என் பிரச்சனை. அட, இதுக்கே இப்படி ஆயிட்டா எப்படியா? கஷ்டத்தை இஷ்டப்பட்டு அனுபவிக்கணும். அவன்தான் நாளைக்கு பெரிய மனுஷனா ஆவான். சரி, உன் பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வழி சொல்லவா? நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல கெட்டு போன போகி பெட்டி எல்லாத்தையுமே அங்க கடைசியில வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே இருக்கு. நீ உன் குடும்பத்தோட அந்த பொட்டியிலே தங்கிக்கலாமே. அதுக்கு வாடகை பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லையே. கொஞ்ச நாள் அங்க இருங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடு கிடைச்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து போயிடுங்க.
கஷ்டத்துல இருக்கிற எனக்கு நீங்க உதவி செய்றீங்க. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படி சொல்லி காக்கா சந்தோஷமா அதோட வீட்டுக்கு போச்சு. பொண்டாட்டிக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. வாடகை வீட்டை காலி செஞ்சு அந்த ரயில்வே பெட்டிக்குள்ள போயிட்டாங்க. குருவி பசங்களோட அந்த பெட்டிக்குள்ளேயே தங்குச்சு. ரயில்வே ஸ்டேஷன்ல காக்கா வேலை செஞ்சுக்கிட்டே அதோட குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இது குளிர்காலம்ன்றதுனால அந்த போகிக்குள்ள ரொம்பவே குளிர் எடுத்துச்சு. ஏங்க, பசங்களை குளிப்பாடுறதுக்கு கூட இங்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. தண்ணி வசதி இங்க இல்லல்ல. அட, இதுக்கு போய் வருத்தப்பட்டா எப்படி சொல்லு? இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அதோ அங்க ஒரு போர் இருக்கு பாரு, அங்க தண்ணி வரும், அங்க பசங்களை குளிப்பாட்டிடுறேன் அப்படின்னு காக்கா அதோட பசங்களை அந்த போர் கிட்ட கூட்டிட்டு போய் அங்க குளிக்க வச்சுது. அதுக்கப்புறம் காக்காவும் அங்கேயே போய் குளிச்சுது. ஆனா ட்ரெயின் போட்டிக்குள்ள நெருப்பு மூட்டக்கூடாது இல்லையா? அதனால காக்கா, குருவி, அதோட குழந்தைங்க எல்லாரும் குளிர் தாங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குருவிக்கு திடீர்னு ஜுரமும் வந்துருச்சு. என்னங்க இது, குளிர்காலத்துல என்னால இங்க இருக்கவே முடியலங்க. பசங்களும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்களால மட்டும் குளிர் தாங்க முடியுமா? என்னங்க பண்றது? எனக்கு தெரியும், ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியல. உனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஜுரம் அடிக்குது. ஆனா நாம இங்க வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே எனக்கு பயங்கரமான ஜுரம். நீ வருத்தப்படுவேன்னு தான் உன்கிட்ட நான் சொல்லல. எனக்கு என்ன ஆனாலும் நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். இல்லைன்னா உங்க எல்லாரையும் நான் எப்படி பார்த்துப்பேன்? ஆனா எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்கு வந்து உங்களை பார்த்தா என் கஷ்டமெல்லாம் பறந்துடும். உன்னுடைய சிரிப்பு, பசங்க கூட அப்படியே விளையாடுறது, இது எல்லாமே என்னுடைய வலிய மறக்க வச்சிடும். இன்னும் கொஞ்ச நாள் தான், நீ பொறுமையா இரு. அந்த கடவுள் தொடர்ந்து கஷ்டத்தை கொடுக்கறானா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறான்னு தான் அர்த்தம். நிச்சயமா ஒரு நாள் அந்த கடவுள் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். அது வரைக்கும் நாம பொறுமையா தான் இருந்தாகணும் அப்படின்னு கவலையா சொல்லிட்டு காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. அதுக்குள்ள ஸ்டேஷன் மாஸ்டரோட ரூமுக்குள்ள திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அதை கவனிச்சதும் காக்கா உடனே உள்ள போய் தீயில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த கிளிய காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வந்தாரு. அப்படி கிளியும் தப்பிச்சிடுச்சு. நேரத்துக்கு சரியா கடவுள் மாதிரி வந்து என் உயிரை காப்பாத்திருக்க. உனக்கு என்ன செஞ்சாலும் தப்பில்ல. ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க. இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு டிரான்ஸ்பர் வந்துரும். இந்த ஊர்லயே அதிக நாள் இருந்ததுனால ஒரு வீட்டை கட்டிக்கிட்டேன். அந்த வீடு இப்ப சும்மா தானே இருக்கு. பேசாம நீ உன் குடும்பத்தோட அந்த வீட்டுக்கு வாழ போயிடு. வீட்டுக்கு முன்னாடியே ஏதாவது கடையை வச்சு வியாபாரத்தை ஆரம்பி. அப்போ உன் குடும்பமும் சந்தோஷமா இருக்கும்ல. ரொம்ப சந்தோஷம் சார். என் உயிரை காப்பாத்துன நீ உனக்கு இது கூட செய்யலனா எப்படி சொல்லு? இப்பவாவது கொஞ்சம் சிரியேன்.
கிளி சொன்னதை கேட்டு காக்கா சிரிச்சுது. உடனே குருவி கிட்ட போய் விஷயத்த சொல்லுச்சு. குருவியும் அதை கேட்டு சந்தோஷப்பட்டுச்சு. ரெண்டு நாள் அந்த ட்ரெயின்ல தான் இருந்தாங்க. கிளி டிரான்ஸ்பர் ஆகி போனதுக்கு அப்புறமா காக்காவோட குடும்பம் கிளியோட வீட்டுக்கு போச்சு. குருவி அந்த வீட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. காக்கா அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு டிஃபன் சென்டர் ஓபன் பண்ணதுனால அங்க நிறைய பேர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுல வருமானமும் நல்லா வர்றதுனால காக்கா தன்னுடைய மனைவி குருவிய தன்னோட ரெண்டு பசங்களையும் எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியாவே பாத்துக்குச்சு. ஒரு காட்டுல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் அவங்க குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதே ஊர்ல தான் காக்காவோட அம்மாவான புறாவும் இருந்துச்சு. ஆனா புறா தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. குருவி தன்னுடைய மாமியார குடும்பத்தை விட்டு தனியாக்குனதுனால புறா தனி வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், இங்க பாரு, வெளியே ரொம்பவே குளிரா இருக்கு, அதனால குழந்தைய கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ, சரியா? அட சரிங்க, குழந்தைய விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். எப்பவும் என் கூடவே வச்சுக்கிறேன். சில்லுன்னு காத்து கூட படாத அளவுக்கு பாத்துக்கிறேன். எனக்கு தெரியும், ஆனாலும் சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரி, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அம்மாவை பார்க்க தானே? நீங்க அவங்கள பார்க்க போறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தி தேவையில்லாம ஏதாவது சொல்லாம இருந்தா சரி. அது வந்து போதும் போதும், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு குருவி காக்காவை திட்டி அங்கிருந்து அனுப்புச்சு. காக்காவும் குருவி வீட்ல இருந்து கிளம்பி கொஞ்ச தூரத்துல இருக்கிற அம்மா புறாவோட வீட்டுக்கு போச்சு. அந்த நேரத்துல புறாவும் தன்னுடைய புள்ள வரப்போறான் அப்படின்னு அவனுக்கு பிடிச்ச பலகாரங்கள் சமையல் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருந்தது. காக்காவை பார்த்த உடனேயே புறாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. வாப்பா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். வா வா, உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு பாரு. ஏமா எனக்காக எதுக்கு இவ்வளவும் செஞ்சு வச்சிருக்க? நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்படி எப்படிப்பா நான் ஓய்வு எடுத்துட முடியும்? என் பிள்ளைக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடாம என்னால தூங்க முடியுமா? உனக்காக ஆசை ஆசையா இது எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன். சாப்பிடுப்பா, நீ நல்லா சாப்பிடு. என்னம்மா நீ ஒவ்வொரு நாளும் எனக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சு வைக்கிற. இங்க சாப்பிட்டுட்டு போய் என்னால என் வீட்டுல சாப்பிட முடியல. என் பொண்டாட்டி தினமும் சண்டை போடுறா. இதெல்லாம் எதுக்குமா? இங்க பாருப்பா, அந்த காலத்துல நானும் தான் உங்க அப்பாவை எங்கேயுமே போக விட மாட்டேன். உன்னோட பாட்டி ரொம்ப பாவம், கவலைப்படுவாங்க. ஆனா அதுக்கப்புறம்தான் எனக்கு புரிய வந்துச்சு, உறவுகள் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்னு. உறவுகளை தள்ளி வைக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம்தான். ஆனா உறவுகளோட வாழ்ந்து பார்த்தாதான் அதுல இருக்கிற சந்தோஷம் என்னன்றது தெரியும்.
நீ எப்பவும் இப்படிதாமா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்ப. என் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நீயும் எங்க கூட சேர்ந்து அதே வீட்டுல இருந்திருக்கலாம்ல. ஒன்னா இருந்தப்போ சண்டை போட்ட, இப்போ தனியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க. எனக்கு தாமா இதுல பெரிய கஷ்டம். கவலைப்படாதப்பா, நீ கவலைப்படாத. இதெல்லாம் குடும்பம்னு இருந்தா இருக்கிறது தான். நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காத. கூடிய சீக்கிரமே நானும் உங்க வீட்டுக்கு வந்துருவேன். அப்ப ஏன் மருமகளே பக்கத்துல இருந்து என்ன நல்லபடியா பாத்துப்பா. அவ உன்னை எவ்வளவுதான் திட்டுனாலும் ஏமா அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு புரியாதுப்பா. சரி சரி, பேசினது போதும், வா இது எல்லாத்தையுமே சாப்பிடு அப்படின்னு புறா எடுத்து வச்சதுமே காக்கா வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறமா அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. வீட்டுக்கு போய் பார்த்தா குருவி தன்னுடைய புருஷனுக்காக பலவிதமான உணவுகளை சமைச்சு வச்சிருந்தது. அதை பார்த்து காக்காவும் ஷாக்காச்சு. என்ன இது, இன்னைக்கு இவ்வளவு சமையல செஞ்சிருக்க, ஏதாவது விசேஷமா? தினமும் உங்க அம்மா சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு வரீங்க, இன்னைக்கு மட்டும் நான் செஞ்சதை சாப்பிடாம இருங்க, நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. மரியாதையா நான் சமைச்சு வச்சிருக்கிறதையும் சாப்பிடுங்க, இல்லனா நானும் சாப்பிட மாட்டேன். ஐயோ, அப்படி மட்டும் பண்ணாத, நான் சாப்பிடுறேன் அப்படின்னு காக்கா மறுபடியும் தான் பொண்டாட்டி சமைச்சு வச்சதையும் சாப்பிட ஆரம்பிச்சுது. அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சுது. இந்த பக்கம் வேகமா மழை அடிக்கும்போது அந்த பக்கம் காக்கா சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. உடனே வயிறெல்லாம் பெருசானதுனால கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுச்சு. என்னாச்சு, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஏண்டி இப்படி அடம் பிடிக்கிற? என் வயிறு ஏற்கனவே எப்படி பெருசா இருக்குன்னு பார்த்தல, இன்னும் சாப்பிட்டா அதுக்கப்புறம் என் வயிறே வெடிச்சிடு போல இருக்கு. இதுக்கு மேலேயே சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேன். கொஞ்சமாவது யோசிச்சு என்னை தயவு செஞ்சு விட்டுடு. இனிமேலாவது ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வீட்டுல பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிடலனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு. சரிம்மா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு காக்கா வேக வேகமா அங்கிருந்து உள்ள போயிடுச்சு. ஜோரா மழையும் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. குருவி புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதுவும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கும் ஊட்டி விட்டுச்சு. அதுக்கப்புறமா குழந்தைய போய் தூங்க வச்சுது. அன்னைக்கு காக்கா ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. கொரட்டி அடிச்சுக்கிட்டே தூங்குறதுனால அன்னைக்கு குருவிக்கு சரியான தூக்கமும் இல்ல. காலையிலேயே புருஷனை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ச்சே, இவரால என்னால தூங்கவே முடியல. நைட்டு ஃபுல்லா கொரட்டை விடுறாரு, இவரு மட்டும் நல்லா தூங்குறாரு. ஏங்க எழுந்துறீங்க, பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் தூங்குறீங்க? அட கொஞ்ச நேரம் சும்மா இரு, இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டு வரேன். எனக்கு தூக்கம் வருது. நேத்து ஃபுல்லா சாப்பிட்டேன்ல, உங்களால நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு தெரியுதா? இந்த மழையும் விடவே மாட்டேங்குது, நேத்துல இருந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் எந்திரிக்க சொல்றேன். எல்லாரும் பதட்டமா எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியல.
அப்படியா, இப்பவே போய் பார்த்துட்டு வரேன் இரு அப்படின்னு காக்கா எழுந்திருச்சு வீட்ல இருந்து வெளியில போச்சு. அப்படி போன காக்கா கொஞ்ச நேரத்துல ரொம்பவும் பதட்டமா வீட்டுக்கு வந்துச்சு. என்னாச்சு, எதுக்காக இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க, என்ன? நாம உடனே இங்கிருந்து கிளம்பியாகணும். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, நம்ம ஆத்து அணை உடைய போகுதாமா, அதனாலதான் எல்லாரும் ஊரை விட்டு போறாங்க. அது உடஞ்சு போறதுக்குள்ள நாம எல்லாரும் இங்கிருந்து போயேதான் ஆகணும். ஐயோ, இப்போ என்னங்க பண்றது? என்ன பண்ண முடியும், நாமளும் இங்கிருந்து போய் தான் ஆகணும். நீ குழந்தைய தூக்கிக்கோ, நான் தேவையான சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கிறேன். சரி அப்படின்னா வாங்க போலாம். அப்படி காக்காவும் குருவியும் அவங்க குழந்தைய கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படி பாதி வழி போய்கிட்டு இருக்கும்போது காக்காவுக்கு அவனுடைய அம்மா புறா ஞாபகம் வந்துச்சு. உடனே அவன் அழ ஆரம்பிச்சான். எங்க அம்மா அங்க என்ன பண்றாங்களோ என்னவோ, எனக்காக அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, போய் கூட்டிட்டு வந்துடவா? அங்க ஆத்தோட அணை உடஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? முதல்ல எங்களை கொண்டு போய் விட்டுடுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, வாங்க அப்படின்னு குருவி தன் புருஷனை அவளு கட்டாயமா கூட்டிட்டு போச்சு. அப்படி அவங்க அந்த ஊரை தாண்டும் போதுதான் அணைக்கட்டு உடஞ்சு போச்சு. தண்ணி எல்லாமே அந்த ஊருக்குள்ள வந்துருச்சு. அதுல சில பேர் மட்டும்தான் உயிர் தப்பிச்சாங்க. காக்கா அதோட பொண்டாட்டிய எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பக்கத்துக்கு கூட்டிட்டு போச்சு. ஆனா வர வழியில அவங்க குழந்தைய தொலைச்சிட்டாங்க. அதை நினைச்சு குருவி பயங்கரமா அழ ஆரம்பிச்சுது. ஐயோ என் குழந்தை, தண்ணியில என் குழந்தை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சே, ஒரே ஒரு குழந்தை, ஏன்பா இப்படி சோதிக்கிற? ஐயோ என்னங்க, நம்ம குழந்தைக்கு இப்ப என்ன பண்றதுங்க? கவலைப்படாத, நம்மளால என்ன பண்ண முடியும்? குழந்தை உயிரோட இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையே, என்னாச்சு தெரியலையே அப்படின்னு காக்காவும் தான் அழ ஆரம்பிச்சுது. காக்கா அழறத பார்த்து குருவியும் பயங்கரமா அழுதுச்சு. அந்த நேரத்துல தான் புறா தண்ணியில அடிச்சுக்கிட்டு போன குருவியோட குட்டியை காப்பாத்தி கொண்டு வந்துச்சு. குருவி உடனே தன்னுடைய புள்ளைய கட்டிப்பிடிச்சு அழுதான். அம்மா, உனக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு ரொம்ப பதட்டமாயிட்டம்மா. அந்த கடவுள் தான் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திருக்காரு. அந்த கடவுள் எப்பவுமே தாயும் புள்ளையையும் வேற ஆக்க மாட்டான்டா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு புறா போக பார்த்தப்போ குருவி தடுத்துச்சு. குருவி அழுதுகிட்டே மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதுல என் மனசு மாறிடுச்சு. அந்த கடவுளால கூட அம்மா புள்ளையே பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நான் உங்க ரெண்டு பேரையுமே பிரிச்சுட்டேன். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. அட கவலைப்படாதம்மா, இனி நீங்க தனியா இருக்க வேண்டாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா இருக்கலாம். ஆமாமா, இனிமே நம்ம ஒன்னா இருக்கலாம். அப்படின்னா என் பேத்திய என்கிட்ட கொடுங்க, இனிமே அவ என் கூட தான் விளையாடணும். எடுத்துக்கோங்க அத்தை.
அப்படி குருவி அவனுடைய குழந்தைய புறா கிட்ட கொடுத்தா. அன்னையில இருந்து புறா, குருவி, காக்கா ஒரே வீட்ல தான் வாழ ஆரம்பிச்சாங்க. காக்கா தான் குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் எந்த தொந்தரவும் வராத அளவுக்கு பாத்துக்குச்சு. என்னப்பா, இப்ப நீ சந்தோஷமா தானே இருக்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. அவரு ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்தை. எதுக்கா? இனி ரெண்டு வீட்ல சாப்பிடாம ஒரே வீட்ல சாப்பிடலாம்ல, அதனால வயித்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அதனாலதான் அவ்வளவு சந்தோஷமா இருக்காரு போல. குருவி அப்படி சொன்னதை கேட்டு காக்கா புறா ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்து குருவியோட குட்டிய நல்லபடியா வளர்த்தாங்க. காக்காவும் அவனுடைய அம்மாவையும் பொண்டாட்டியையும் அப்படியே அவனுடைய பொண்ணையும் நல்லபடியாவே பாத்துக்கிட்டான்.